திமுகவின் சகுனி ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு சிக்கலுக்கு மேல் சிக்கல் கொடுக்கும் திமுக. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இப்போதே பயப்பட ஆரம்பித்துவிட்ட முக்கிய புள்ளிகள் ஆரம்பத்திலேயே ஆட்டம் காண வைக்கின்றனர். நடிகர் vijay பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கினார். கட்சியின் கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன என்று ஒன்றையும் இதுவரை வெளியிடவில்லை. இதையெல்லாம் வெளியிடும் விதமாக முதல் மாநாடானது செப்டம்பர் மாதம் நடத்த திட்டமிட்டுள்ளார் vijay. செப்டம்பர் மாதம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு பிரம்மாண்டமாக நடத்த முடிவு செய்யப்பட்டு இடத்தை தேர்வு செய்யும் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு என்பதால் பத்து லட்சம் பேரை திரட்டி மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார் vijay. இதற்கான இடம் தேர்வு செய்யும் பணிகள் கடந்த மாதத்திலிருந்தே மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் பல அரசியல் கட்சிகளும் வழக்கமாக கூட்டங்கள் நடத்தும் சிறுகலூர் திடலில் இடம் கேட்டது விஜயின் தமிழக வெற்றி கழகம். ஆனால் முதலில் ஓகே சொன்ன நிலத்தின் உரிமையாளர் பின்பு இடம் தர முடியாது என்று சொல்ல, பின்பு சேலத்தில் இடம் தேர்வு செய்யும் பணிகளில் ஈடுபட்டார் பொதுச் செயலாளர் ஆனந்த். தலைவாசல், காக்காபாளையம், கஜநாயக்கன்பட்டி என மூன்று இடங்களை பார்வையிட்டனர். கடைசி நேரத்தில் அந்த இடங்களும் கை நழுவி போனது. ஒரு முறை இருமுறை தவறலாம், ஆனால் எங்கு இடம் தேர்வுக்கு சென்றாலுமே ஏதாவது ஒரு வகையில் கை நழுவி செல்வதால் இதற்கு ஆளுங்கட்சியின் தலையீடுதான் காரணம் என்ற தகவலும் வெளியாகியது. மாநாட்டுக்கு இடம் கிடைப்பதில் தொடர்ந்து சிக்கல். அடுத்ததாக திருச்சி பொன்மலை ஜி கார்னர் பகுதியில் உள்ள ரயில்வே துறையின் இடத்தில் மாநாடு நடத்த அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் கடிதம் வழங்கியது. தமிழக வெற்றிக் கழகம் ரயில்வேக்கு வழங்கிய கடிதத்தில் செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் ஏதாவது ஒரு நாளில் மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் தேதியில் தெளிவில்லாமல் இருந்ததால் சரியான தேதியை கொடுத்தால்தான் மாநாட்டுக்கு இடம் கொடுப்பதை குறித்து பரிசீலனிக்கப்படும் என்று ரயில்வே துறை அதிகாரிகள் உறுதியாக கூறிவிட்டனர் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் vijay மாநாடு நடத்த திட்டமிடப்பட்ட அந்த தேதிகளிலும் சாதி சங்கம் ஒன்றும் பொன்மலை ஜி கார்னர் திடலில் இடம் கேட்டு ரயில்வே துறை அதிகாரிகளிடம் கடிதம் கொடுத்துள்ளது. அந்த சங்கத்திற்கு பெரிய அளவில் பின்புலம் இல்லை என்றாலும் விஜயின் மாநாட்டிற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டுமே அந்த சங்கமும் கடிதம் கொடுத்துள்ளது. அதற்கு பின்புலமாக திமுக தான் இருக்கிறது என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. பத்து லட்சம் பேர் மாநாட்டிற்கு வருவதாக இருந்தால் அதற்கு வசதியாக அறுபது ஏக்கர் இடம் தேவைப்படும். ஆனால் பொன்மலை ஜி கார்னர் பகுதியில் வெறும் பத்து ஏக்கர் மட்டுமே உள்ளது என்பதால் அதில் ஒரு லட்சம் பேரை வைத்து மட்டுமே மாநாடு நடத்த முடியும். அதில் பத்து லட்சம் பேரை வைத்து மாநாடு நடத்துவது கடினம். விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் கட்சி மாநாட்டிற்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேரை வைத்து மாநாடு நடத்தப்பட வேண்டும். ஆனால் தற்போது பார்த்துள்ள இடம் ஒரு லட்சம் பேருக்கு மட்டுமே வசதியாக இருக்கும். தமிழக வெற்றி கழகம் எந்த அடிப்படையில் அந்த இடத்திற்கு அனுமதி வேண்டி கடிதம் கொடுத்துள்ளது என்பது தெரியவில்லை.
தமிழக வெற்றிக் கழகம் மாநாடு நடத்த இடம் கிடைக்க சிக்கலுக்கு மேல் சிக்கல் எழுந்துள்ளது. பத்து லட்சம் பேருக்கு இடம் பற்றாக்குறை மற்றும் இடம் கிடைப்பதில் ஆளுங்கட்சியின் தலையீடு என்ற சிக்கலுக்கு மேல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த சிக்கலையெல்லாம் தகர்த்து தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு வெகு சிறப்பாக நடந்து முடிய எங்கள் வாழ்த்துக்கள்.